மயிலாடுதுறை அருகே சேத்தங்குடி கூட்டுறவு நகரில் புதிதாக கட்டப்பட்ட கிராம நிர்வாக அலுவலகம் மற்றும் கிளை அஞ்சலகத்தை எம் எல் ஏ ராஜகுமார் திறந்து வைத்தார். மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை வள்ளாலரகம் ஊராட்சியில் உள்ள சேத்தங்குடி கூட்டுறவு நகரில் இயங்கி வந்த கிராம நிர்வாக அலுவலகம் சிதிலமடைந்து பயன்படுத்த முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. மேலும் கூட்டுறவு நகரில் எண்ணூறு சேமிப்பு கணக்குகளுடன் கூடிய கிளை அஞ்சலகம் வாடகை கட்டணத்தில் இயங்கி வந்தது. பழுதடைந்த கிராம நிர்வாக அலுவலகம் மற்றும் வாடகை கட்டிடத்தில் செயல்பட்டு வரும் கிளை அஞ்சலகம் ஆகியவற்றிற்கு நிரந்தர கட்டடம் கட்டித்தர அப்பகுதி மக்கள் மயிலாடுதுறை எம் எல் ஏ ராஜகுமாரிடம் கோரிக்கை வைத்தனர். இதனை ஏற்று ஏற்கனவே கிராம நிர்வாக அலுவலகம் இயங்கி வந்த அதே இடத்தில் மயிலாடுதுறை சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியின் கீழ் ரூபாய் பதினைந்து புள்ளி எட்டு ஆறு லட்சம் மதிப்பீட்டில் புதிய கட்டிடம் கட்டப்பட்டு அதன் திறப்பு விழா இன்று நடைபெற்றது. இதில் சட்டமன்ற உறுப்பினர் ராஜகுமார் கலந்து கொண்டு கிராம நிர்வாக அலுவலகம் மற்றும் கிளை அஞ்சலகம் ஆகியவற்றை திறந்து வைத்தார். இதில் ஒன்றிய குழு தலைவர் காமாட்சி மூர்த்தி மற்றும் கிராம மக்கள் திரளாக கலந்து கொண்டனர்.
Newsone தமிழை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.